ஒரு போலீஸ்காரனே ஒருத்தன் வெட்டுறானா இன்னைக்கு ரவுடிங்களுடைய சாம்ராஜ்யம் தானே, இன்னைக்கு ட்ரக் மாஃபியாவுடைய சாம்ராஜ்யம் தானே. இன்னைக்கு எவனுக்கு என்ன இந்த அளவு தைரியம் வந்தால் அந்த கவர்மெண்ட் வந்து அரசியல்வாதிகள் கொடுக்குற இது தானே. இன்னைக்கு வந்து தனி சட்டம் வேணும்னு சொல்றீங்கல்ல, 60 ஆண்டு காலம் வந்து யார் சார் ஆட்சி அமைச்சது? யார் ஆண்டு வந்தாங்க?
திமுக, திமுக, அதிமுக.
திமுக, அதிமுக. ஏன் இந்த சட்டத்தை நிறைவேற்றல? இன்னைக்கு இவங்க வந்து இதே வந்து மதத்தை வச்சு ஜாதியை வச்சு அரசியல் பண்ற ஒவ்வொரு அரசியல்வாதியும் செருப்பை கைட்டி அடிக்கணும் சார். அண்ணா நகர்ல வந்து ஒரு சிறுமியை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஏற்படுத்துனாங்க. ஆனா வந்து அவன் எவன் பண்ணாலும் அவனை வந்து நீங்க வந்து இது பண்ணல. கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த அம்மா அப்பா மேல எந்த அளவு ஃபோர்ஸ் பண்ணாங்க, எப்படி அவங்கள அடிச்சாங்கன்னு சொல்லி இன்னைக்கு அந்த செந்தில் பாலாஜி தம்பியை 1.5 வருஷமா இந்த காவல்துறையால கண்டுபிடிக்க முடியல. ஆனா இன்னைக்கு வந்துட்டாரு, இன்னைக்கு வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப யார் அவரை வந்து பதுக்கி வச்சிருந்தாங்க? காவல்துறையில நேர்மையான அதிகாரிகளாம் வாயை மூடிக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த காவல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கட்ட பஞ்சாயத்து ஸ்டேஷன் ஆயிடுச்சு. திருமாவளவன் வழிஞ்சு வராரு, இன்னைக்கு முதலமைச்சரை போய் பார்க்குறாரு, இந்த ஆவண படுகொலையை தடுக்க வேண்டும், இதுக்கு சட்டம் இயக்க வேண்டும் சொல்லும் போது 4.5 வருஷமா நீ ஏன் வாயத்தை மூடிக்கிட்டு இருந்த? எல்லாம் சொம்பு தூக்குறீங்க. கேவலம் வந்து பணத்துக்காகவும் சீட்டுக்காகவும். இனி கூட்டணி கட்சியை சேர்ந்த எவனுக்கும் முதுகு எலும்பு இல்லை. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. இவங்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய மக்கள் வெக்கப்படணும். எங்கதான் லஞ்சம் இல்லை சார், எங்கதான் இல்லை, எந்த துறையில லஞ்சம் இல்லை? அதுதான் கேட்கிறேன். லஞ்சத்தை ஒழிச்சிட்டீங்களா? 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், அதுக்குள்ள நான் செத்தே போயிடுவேன்டா. எனக்கு எப்படி நீதி கிடைக்கும், எப்படி நியாயம் கிடைக்கும்?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜகவை சேர்ந்த Attahullah சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், திருப்பூர்ல வந்து இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து விசாரணைக்கு போன இடத்துல வந்து அங்க விசாரணைக்கு போகும்போது குத்தி கொலை பண்ணப்படுறாரு. இதை வந்து எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மக்களை பாதுகாக்கிறவங்க தான் போலீஸ், அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழ்நாட்டில் இருக்கா?
உண்மையாலுமே தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தானே வந்து சமூக ஊடகத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை.
இல்லை.
உண்மையாலுமே மக்கள் கேட்குறது என்னென்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். சென்னையில் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுற திருவேங்கடம் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அவர் எங்கே ஆயுதம் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி காவல்துறை வந்து கூட்டின்னு போகும்போது வெட்ட வந்தாங்கன்னு சொல்லி என்கவுண்டர் பண்ணுறாங்க.
இப்போ இதே சம்பவம் வந்து நேற்று வந்து ஒரு எஸ்ஐயை வந்து வெட்டி இது பண்ணுறாங்க. உடனே வந்து அப்பா பையன் ரெண்டு பிள்ளையில வந்து ஒரு பையன் ஒரு அப்பா வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவனை கூட்டின்னு போய் மறுபடியும் வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணது மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்குது.
அது இல்லாம அவர் தம்பி விசாரணைக்கு போகும்போது சொல்றாரு, குருவி சுடுறதுக்கு மாதிரி சுடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா அப்படின்னு.
உண்மை என்னன்னு தெரியணுங்க, உண்மை என்னன்னு வந்து தெரியணும். சட்டம் ஒழுங்கு எந்த அளவு வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. இதோட ஒரு பெரிய உதாரணம் நான் வந்து ஒன்று அடுக்கடுக்காக வைக்கிறேன். நான் மக்கள் மத்தியில் சொல்கிறேன், தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னால் மக்கள் தீர்ப்பளிக்கட்டும். இப்போ சமீபத்தில் வந்து நீங்கள் அந்த அஜித் குமார் ஒருத்தர் வந்து அடித்து கொன்னாங்க.
ஆமா.
வழக்கே பதிவு பண்ணல. வழக்கு பதிவு பண்ணாமல் தனிப்படை வந்து அவரை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணாங்க, அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் சொல்லி அடிச்சே கொன்னாங்க. இன்னைக்கு எந்த அளவு அது பரபரப்பாச்சு
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் இப்போ வந்திருக்கு அந்த கேஸ்ல. இப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க. அதுல ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு அதை திருத்தி இப்போ எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல அவங்க வந்து தெரிஞ்சே தான் அடிச்சாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான News வந்திருக்கு.
சார். முதலமைச்சருடைய பார்வைக்கு போதா இல்லையான்னு தெரியல. ஏன் நான் முதலமைச்சரை சொல்றேன்னா, தமிழ்நாடுடைய காவல்துறை வந்து என்னன்னா முதலமைச்சர் கையில் இருக்குது. முதலமைச்சர் தான் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஆனால் முதலமைச்சர் வந்து அதில் வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. நான் வேணா வந்து ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. இப்போ இந்த திருமலாவை சேர்ந்த பால் அந்த மேலாளர் வந்து அவரை வந்து அதுவும் வந்து வழக்கே விசாரிக்காமல் தூக்கிட்டு வந்து என்னன்னா தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு வந்து அதை வந்து சாப்டர் க்ளோஸ் பண்ணுறாங்க. ஆனால் நான் கேட்குறேன், அதோடைய நிலைமை என்ன? நீங்கள் சொல்கிறீங்களே சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு, அண்ணா நகரில் வந்து ஒரு சிறுமியை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஏற்படுத்துனாங்க. ஆனால் வந்து அவன் எவன் பண்ணாலும் அவனை வந்து நீங்கள் வந்து இது பண்ணல. கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த அம்மா அப்பா மேலே எந்த அளவு ஃபோர்ஸ் பண்ணாங்க, எப்படி அவங்கள அடித்தாங்கன்னு சொல்லி பேப்பரில் வந்தது. இன்னைக்கு வந்து அந்த நிலைமை கோர்ட்டில் போயிருக்குது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா செந்தில் பாலாஜி. இன்னைக்கு அந்த செந்தில் பாலாஜி தம்பியை 1.5 வருஷமாக இந்த காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ யார் அவரை வந்து பதுக்கி வச்சிருந்தாங்க? ஏன்னா சட்டம் அனைவருக்கும் சமம்னு நம்ம முதலமைச்சர் சொல்கிறார்ல. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி நான் கேட்குறேன், ஞானசேகரன் எந்த மாதிரி அது நடந்தது கேட்டால் ஒன் மேன், தனி ஒருவன் தான் அதுக்கு எல்லாத்துக்கும் போட்டாங்க, பழியை சுமத்துனாங்க. அவசர அவசரமாக அந்த வழக்கை வந்து என்ன பண்ணாங்க, அவரை முடிச்சு வச்சு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க.
முடிச்சு விட்டாங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்து போனால் என்கவுண்டரும் அவசர அவசரமாக பண்ணுறாங்க. ஒரு டக்குன்னு அவங்க திமுகவை சேர்ந்த ஒருத்தர் மாட்டினாங்கன்னா வந்து நான் வரேன் எதனாலன்னு சொல்லி. ஆனால் வந்து ஏன் இவ்வளோ அவசரம் காவல்துறைக்கு? அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இந்த சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லாத காரணத்தால் ஆவண கொலைகள் வந்து என்ன வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இதோட ஒரு வெக்க என்ன இருக்குது நான் கேட்குறேன். இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம்னா இன்றைக்கி அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களாம் வந்து பார்ப்போம்னா இந்த விஷயத்தை வந்து தீவிரமாக எடுக்க வேண்டிய கூட்டணி கட்சிகளும் எதிர்கட்சிகளும் வந்து பார்க்க போனால் வாயே திறக்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு வந்து தனி சட்டம் வேணும்னு சொல்றீங்கல்ல, 60 ஆண்டு காலம் வந்து யார் சார் ஆட்சி அமைச்சது? யார் ஆண்டு வந்தாங்க?
திமுக, திமுக, அதிமுக.
திமுக, அதிமுக. ஏன் இந்த சட்டத்தை நிறைவேற்றல? இன்னைக்கு திருமாவளவன் பேட்டி கொடுக்குறாரு, ஒரு இன்ட்டு கொடுக்குறாரு பாருங்க, இந்தியா ஃபுல்லா நடக்குது. ஆமா, இந்தியா ஃபுல்லா நடக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா நீ தமிழ்நாட்டில் தானே வந்து நீ கூட்டணி அமைக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே நீ பாதுகாவலனா இருக்கிற, உன் சமுதாயத்தை சேர்ந்தவனுக்கு தானே நீ பாதுகாவலன்னு சொல்ற. நான் கேட்குறேன், இத்தனையுமே நடந்ததே வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மேல நடந்த தாக்குதலுக்கு திருமாவளவன் என்ன பதில் சொல்வாரு? இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வரி கட்ட வரிஞ்சு வராரு, திருமாவளவன் வரிஞ்சு வராரு, இன்னைக்கு முதலமைச்சரை போய் பார்க்குறாரு, இந்த ஆவண படுகொலையை தடுக்க வேண்டும், இதுக்கு சட்டம் இயக்க வேண்டும் சொல்லும் போது 4.5 வருஷமா நீ ஏன் வாயத்தை மூடின்னு இருந்த? ஏன் வாயை மூடின்னு இருந்தீங்க? மக்கள் சிந்திங்க.
இதே கொஸ்டின் வந்து பாஜகவுக்கு நோக்கியும் வரும்ல. 11 வருஷமா நீங்களும் இருக்கு, நீங்களே இதை எதிர்த்து எந்த சட்டமும் கொண்டு வரல அப்படின்னு.
சார் ஒரு விஷயம் சொல்றேன், ஐடி ஊழியர் அந்த சொல்றவரை வந்து என்ன எந்த மாதிரி இது பண்ணாங்க இன்னைக்கு? அது என்ன எந்த எதனால சாதி? அவன் அக்கா வந்து வேற ஒரு சாதிக்காரன் வந்து இது பண்ணதால வந்து கூட பிறந்தவனே அவனை வெட்டி இது பண்ணான். நான் உங்களுக்கு வந்து அந்த இதை சொல்கிறேன். இன்னைக்கு வந்து பார்க்க போகிற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்து மேலே எந்த மாதிரியான வன்முறைகளும் அராஜகங்களும் சார் பயங்கரமாக நடக்குது சார். இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார். இதே பட்டுக்கோட்டையில் வந்து பட்டியலினத்தை சேர்ந்த பெண் வந்து வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த கல்யாணம் பண்ணதால் அவங்க அப்பாவே வந்து அவனை சாவச்சிட்டா போல. எவ்வளோ ஒரு அவலமான நிலைமை. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இதே வந்து பள்ளிக்கரணை, சென்னை பள்ளிக்கரணையில் வந்து காதலித்து வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணதால வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை வெட்டி சாய்க்கிறாங்க அவன் கூட இருக்கிற சகோதரனே. இன்னைக்கு அதே இடத்துல வந்து பார்க்க போனால் சமீபத்தில் வந்து ஈரோட்டில் ஒரு சத்தியமங்கலத்தில் நடந்து போனால் இதே வந்து வேற்று ஒரு மதத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை இது பண்ணதால வந்து என்னன்னா கார் ஏற்றி கொல்ல பார்த்துக்கிறான். இன்னொன்று வந்து போனால் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவனை கல்யாணம் பண்ணால் தலையை துண்டிட்டாங்க. சார் நீங்கள் சொல்றீங்க இன்னைக்கு ஜாதியை ஒழிச்சிட்டீங்களா சார்?
இல்ல.
இன்னைக்கு முதலமைச்சர் மேடைக்கு மேடை சொல்ற ஜாதியை ஒழிச்சிட்டோம்னு சொல்றாங்க. திருமாவளவன் நான் கேட்குறேன், ஜாதியை ஒழிச்சிட்டீங்களா சார்? உங்களுடைய ஆதாயத்துக்காக இன்னைக்கு டாஸ்மார்க் வேண்டாம்னு சொல்லி ஒரு மாநாடத்தை நடத்தி இன்னைக்கு ஒரு கேவலம் எலெக்ஷன் சீட்டுக்காக இப்போ 2026 வர தேர்தலுக்கு வரத்துக்கு 8 மாதம் இருக்கிறதால நீங்கள் இன்னைக்கு வந்து உங்களுடைய சுயலாபத்துக்காக இன்னைக்கு முதலமைச்சரை சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன சார்? சார் பதறுது சார், வயிறு எரியுது. இன்னைக்கு இவங்க வந்து இதே வந்து மதத்தை வச்சு ஜாதியை வச்சு அரசியல் பண்ற ஒவ்வொரு அரசியல்வாதியும் செருப்பை கைட்டி அடிக்கணும் சார், செருப்பை கைட்டி அடிக்கணும். உதாரணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது, ஒரு கவுன்சிலருடைய பேரன் தனசேகரன், எத்தனை பேருக்கு தெரியும் யார் அந்த தனசேகரன் தெரியுமா? கே நகரை சேர்ந்தவர். 2006 வந்து பார்க்க போனீங்கன்னா இதே வந்து திமுக ஆட்சியில் இருக்கும்போது வந்து கொடி கட்டி இருந்தவர். இன்னைக்கு அதே அந்த ஏரியாவில் அப்போ மகளிர் அணியை சேர்ந்த வந்து ஏதோ பனி மலர் சம்திங் அந்த அவங்கள வந்து இப்போ வந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சதால வந்து 2008 பார்க்க போனால் ஒரு சாக்கு மூட்டையில் வந்து பிணமாக கடந்தாங்க. அப்போ அவருக்கு வந்து அவருடைய கணவர் வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் தனசேகரன் மேலே வந்து குற்றச்சாட்டை சுமத்துறாரு. ஆனால் அப்போ இருந்தால் வந்து திமுக அரசாங்கம் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கல.
தன் கட்சியை சேர்ந்த ஒருத்தவங்களை வந்து கொலை பண்ணதுக்கே நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் அவர் சிபிசிஐடிக்கு மாற்றப்படுறாங்க, கோர்ட்டுக்கு போகுது. இன்ன வரைக்கும் அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. அந்த வழியில் வந்தவர் தான் இன்னைக்கு அவருடைய பேரன் திருமங்கலத்தில் வந்து காரை ஏற்றி 2 பேரை வந்து ஒருத்தன் வந்து சாவச்சிட்டாரு, ஒருத்தர் இது பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க? சாலை விபத்து.
சாலை விபத்து.
சார், இன்னைக்கு முதலமைச்சர் தலையிட்டு பண்ணி பிரச்சனை வந்து இது பெருசாகக்கூடாது, உடனே உன் பேரனை போய் சரண்டர் ஆகும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் அவன் பேரன் போய் 50 பேரோட சரண்டர் ஆகுறான். ஒருத்தன் தவறு பண்ணிட்டு 50 பேரோட ஒருத்தன் போய் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆனா என்ன பண்றான் அந்த இன்ஸ்பெக்டர்? என்ன பண்றான் அந்த ஏசி? எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சிட்டு அவனை இது பண்ண வேண்டியது தானே. ஆனால் வழக்கு பதிவு வந்து ரோடு ஆக்சிடென்ட், காதல் விவகாரத்தில் நடந்தும் போது நான் கேட்டேன், அவன் மேலே வழக்கு பதிவு பண்ணும் போது அந்த காரில் அந்த 3 பேர் மேலே ஏன் வழக்கு பதிவு பண்ணலை? இப்போ சொல்லுங்க சார், சட்டம் ஒழுங்கு நல்லாகுதா?
இல்ல.
யாருக்கு ஆதரவு இந்த அரசாங்கம் செயல்படுது? அப்போ ஏழைகளுக்கு வந்து நியாயம் கிடைக்காதா? அப்போ நாங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு எங்கள் மேலே வந்து அராஜகத்தை இது பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போனால் எங்களை அடிக்கிறீங்க, எங்களை கொலை பண்ணுறீங்க ஸ்டேஷனில் போனால்.
அதான் சார்
அப்போ காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
அதான் சார்.
யாருடைய சிபாரிசில் இருக்குது? நான் காவல்துறை மக்களுக்காக தானே காவல் காக்கணும். அரசியல்வாதிகள் காவல் காக்கிறதுக்காக வந்து இன்னைக்கு இருக்கிறாங்க போலீஸ், நேர்மையான காவல் அதிகாரிகள் இருக்கிறாங்க.
சார்
ஆனால் அவங்க எல்லாரையும் வந்து டம்மி போஸ்ட்டில் உட்கார வச்சுட்டு சிபாரிசுக்கு வந்தவங்களை உட்கார வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு கேஸை வந்து வாங்க மாட்டேன்றாங்க. அந்த கேஸு போட்டானா அந்த கேஸை விசாரிக்க மாட்டேன்றாங்க. இதுக்கெல்லாம் முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா?
சார் இப்போ இந்த மாதிரி ஒரு கேஸ் நடக்குது. இப்போ வந்து விசாரணைக்கு போறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கொலை பண்ணிடுறாங்க. இப்போ வந்து அவர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு மக்களுக்கு எப்படி தெரிய வரும்?
அது அரசாங்கம் விளக்கம் கொடுக்கணும். ஏன் அதை தான் நான் கேட்குறேன். மக்களுக்கு சந்தேகம் இருக்குது சார். வந்து ஒரு
இதுக்கான தைரியத்தை வந்து காவல்துறை யார் கொடுக்கறது?
அரசியல்வாதிகள் தான் இன்னைக்கு அரசியல் எதனால் வந்து போகிறாங்க வெட்டுறான் தைரியமா? ஒரு போலீஸ்காரனே ஒருத்தன் வெட்டுறான்னா இன்னைக்கு ரவுடிங்களுடைய சாம்ராஜ்யம் தானே, இன்னைக்கு ட்ரக் மாஃபியாவுடைய சாம்ராஜ்யம் தானே. இன்னைக்கு எவனுக்கு என்ன இந்த அளவு தைரியம் வந்தால் அந்த கவர்மெண்ட் வந்து அரசியல்வாதிகள் கொடுக்குற இது தானே. நீ பண்ணுறா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும் போது அவன் வெட்ட மாட்டானா சார்? இது ஒரு பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அதாவது ரெண்டு குடிச்சிட்டு ரெண்டு அப்பா ரெண்டு பிள்ளைங்க சண்டை போட்டுக்கினாங்களா? கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் போதா? ஆனால் கண்ட்ரோல் ரூம்லேருந்து அங்கே வந்து 2 பேர் போய் விசாரிக்கிறாங்களா? ஆனால் திடீர்னு வந்து பார்ப்போம்னா இருட்டில் வந்து அவங்க வந்து திரும்பி இவரே வெட்ட வந்தாங்களா? அப்புறம் வந்து பார்க்க போனால் அவர் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டாங்களா? இது கொஞ்சம் யோசிங்க. இது நம்புற மாதிரியாகுது. கூட வந்து ஓடிட்டாரா
அதான் சார் இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் ஏன் வருதுன்னா, அதுக்கு சாட்சியா இருக்காங்கல்ல, இப்போ வந்து என்கவுண்டர்ல செத்தவங்க, அவங்கள விசாரிக்காம நீங்க கொலை பண்ணிட்டா அந்த விஷயம் எப்படி மக்களுக்கு வந்து சேரும்?
சார்? இதை மூடி மறைக்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல்வாதி யாருன்னு தெரியல, இதுக்கு பின்னாடி இருக்கிற காவல்துறை அதிகாரிங்க யாருன்னு தெரியல. இதனால் பாதிக்கப்பட்டது வந்து இன்னைக்கு வந்து ஒரு போலீஸ், நான் போட சொல்கிறேன், காவல்துறையில் நேர்மையான அதிகாரி இருக்கிறான். இன்னைக்கு 1 கோடி ரூபா கொடுத்தோன்னே அதை பற்றி யாரும் பேசல. எத்தனை மீடியாவில் வந்து நான் கேட்குறேன், இதை பற்றி debate பண்ணியிருக்கிறாங்க. இந்த கவுன்சிலர் பேரன் பண்ணதுக்கு வந்து எத்தனை பேர் வந்து இது பண்ணிக்கிறாங்க. நடுநிலை வந்து மீடியாக்களில் நான் வந்து கேட்குறேன், எந்த டிவிலையாவது எந்த சேனல்லையாவது வந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து விவாதம் நடத்திருப்பீங்களா?
எல்லாம் சொம்பு தூக்குறீங்க. கேவலம் வந்து பணத்துக்காகவும் சீட்டுக்காகவும். இனி கூட்டணி கட்சியை சேர்ந்த எவனுக்கும் முதுகு எலும்பு இல்லை. வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. இவங்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய மக்கள் வெக்கப்படணும்.
இப்போ வந்து நம்ம இப்போ போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டா, போலீஸ் ஸ்டேஷன் வந்து எப்பயும் அது வந்து 24 ஹவர்ஸ்ல வந்து ஒர்க் பண்ற ஒரு டிபார்ட்மெண்ட் அப்படின்னும் போது, அங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிறான்னு சொல்றது நம்புற மாதிரியா இருக்கு?
நான் தான் சொல்றேனே சார், காவல்துறையில நேர்மையான அதிகாரிகளாம் வாயை மூடிக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த காவல் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கட்ட பஞ்சாயத்து ஸ்டேஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு ரவுடிங்களுக்கு வந்து அவங்க வந்து தலைவணங்கி போறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நியாயத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏதாவதுனா கோர்ட்டுக்கு போ, ஏதாவதுனா கோர்ட்டுக்கு போ. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், அதுக்குள்ள நான் செத்தே போயிடுவேன்டா. எனக்கு எப்படிடா நீதி கிடைக்கும், எப்படி நியாயம் கிடைக்கும்? இன்னைக்கு வந்து கேட்க போனா இன்னைக்கு கோர்ட் நீதிபதிகளை வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து அவங்களுக்கு எதிராக வந்து இது பண்றாங்க, குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஸோ இந்த இந்த முறையில தான் பார்க்கும்போது, இப்போ வந்து நம்ம வந்து பெரியவங்க சண்டை போடுறாங்க, இப்போ கொலை நடக்குது. இப்போ வந்து ஸ்கூல் பசங்க கூட அவங்களுக்குள்ள சண்டை போடுறாங்க. அவங்களுக்கு வந்து அதிகமான குட்கா, இப்போ கூலி மாதிரியான பொருட்களாக கிடைச்சிட்டே தானே இருக்கு.
சார் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. அடிப்படை என்ன ஒன்றுனா, காவல்துறை வந்து என்னென்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சிபாரிசு ஏற்றுக்க கூடாது, அரசியல்வாதிகளுடைய சிபாரிசு ஏற்றுக்க கூடாது. இதை முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருக்கணும். இது ஒன்று மட்டும் முழு சுதந்திர நேர்மையான அதிகாரிகளை போட்டால் இன்னைக்கு கஞ்சா புழக்கத்தில் இருக்காது, கற்பழிப்பு இருக்காது, கொலை இருக்காது, கொள்ளை இருக்காது, ஜாதி வந்து இந்த இந்த படுகொலை, ஆவண படுகொலை இருக்காது. இதுக்கெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுங்க. காவல்துறையை வந்து அவங்கள கடமையை மட்டும் முதலமைச்சர் செய்ய அனுமதித்தால், அவர்களை சுதந்திரமாக இந்த அரசியல்வாதிகள் செயல்பட விட்டால் தமிழ்நாட்டில் வந்து குற்றங்கள் குறையும். முதலமைச்சர் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் அவர் வரணும்னா அவர் மக்களை சந்திக்க கூடாது. இருந்த இடத்துலயே வந்து அவன் வந்து மேனேஜ் பண்ணணும், அட்மின் வந்து உத்தரவு கொடுத்து உட்கார்ந்த இடத்துல கண்காணிக்க முடியும். நீங்க இதை சரியா செய்தா நீங்க வந்து தெரு தெருவாய் வந்து இறங்கி நீங்க வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறதா மற்றவங்களாம் காணும். இது முதலமைச்சருக்கே தெரியும்.
அதான் சார் இவ்வளோ பிரச்சனை நடக்குது.
ஏன்னா
இப்போ வந்து மக்கள் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது, இப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு பிரச்சனைனா, இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு பயம் இருக்குன்னா, எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு போலீஸ் கிட்ட பேசுவாங்க?
சார் 10ல் 1-2 பேர் தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, மீதியெல்லாம் வந்து விட்டுடுறாங்க. வேண்டாம், அங்கே போனால் நம்மளுக்கு நியாயம் கிடைக்காது. நானே ஒரு புகார் கொடுத்து ஒரு மாதம் அது இன்னியோட இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை இல்லை.
அது இல்லாமல் லஞ்சமும் அதிகமாச்சு. இப்போ கூட ரீசெண்டாக எஸ்ஐ ஒருத்தர் வந்து 10,000 ரூபாய் வந்து ஆக்சிடென்ட்டுக்கு லஞ்சம் வாங்கினார் அப்படின்னு ஒரு
எங்கே தான் லஞ்சம் இல்லை சார், எங்கே தான் இல்லை, எந்த துறையில் லஞ்சம் இல்லை? அதை தான் கேட்குறேன். லஞ்சத்தை ஒழிச்சிட்டிங்களா?
இல்லை.
நான் அதை தான் கேட்க வரேன். ஒவ்வொருத்தன் அவன் சமுதாயத்தை வந்து வச்சு வந்து என்னன்னா வியாபாரமாக பேசுகிறான். நான் என் மக்களை கொண்டு வரேன், எனக்கு இத்தனை சீட்டு கொடு, இத்தனை ஸ்வீட்டு கொடுன்றான். எங்கள் பிரச்சனையை கேட்கறதுக்கு இங்கே யாருமே இல்லையே. அது எந்த சமுதாயம்னா இருக்கட்டும், என்னுடைய இஸ்லாமிய சமூக தலைவர்களும் இருக்கட்டும், இல்லை கிறிஸ்துவ தலைவர்களும் இருக்கட்டும், இல்லை எஸ்சி தலைவர்களும் இருக்கட்டும், இனி கூட்டணி வந்து வச்சுட்டு எங்களை வச்சு வியாபாரம் பண்ணி வந்து எங்களை விற்று காசாக்கி தின்றானுங்க. இன்னைக்கு வந்து 7 தலைமுறைக்கு அவனுக்கு சொத்தை சேர்த்து வச்சுன்னுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து எங்களுக்காக வந்து சிந்திக்கிறதுக்கு எவனுமே இல்லையே. அதெல்லாம் ஒரு நல்ல தலைவர் என்னை தேர்ந்தெடு.
ஒரு நல்ல ஆட்சியை தேர்ந்தெடு. காவல்துறை இந்த தப்பு செஞ்சானா இது எல்லாருமே ஒருங்கிணைந்து அவனை எதிர்த்து நில்லு.
மு.க. ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நான் வந்து எங்க சமூகத்துல எங்க தப்பு நடந்தாலும் வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அவர் பார்வைக்கு போக மாட்டேங்குது. உங்களுக்கு இருக்கிற முதலமைச்சர் தான் எனக்கு இருக்கிற முதலமைச்சர். எனக்கு ஆதங்கம் இருக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு மக்களால் வந்து பேச முடியல. நான் யூடியூப் சேனல் வழியாக வந்து என் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறேன். இதன் மூலமாக முதலமைச்சருடைய காதுக்கு எட்டோமா? நான் இப்போ வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் முதலமைச்சருடைய பார்வைக்கு போகுமா? இதற்கு தீர்வு கிடைக்குமா? முதலமைச்சரே தேர்ந்தெடுத்து எங்களை காப்பாற்றுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜெய்ஹிந்த்.